பெண்கள் நாட்டின் கண்கள். பெண்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டான டாஸ்க் குக்கிங் தானே. அந்த குக்கிங்கை எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோஸில், ஐ மீன் என்னோடய சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகெயின் நான் சொல்கிறேன், இது நம்ம சேனல் இது நம்ம சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஈஸியான Chicken Gravy Recipe பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி சில்லி சிக்கன் போட்ட எண்ணெய்ங்கிறதுனால தான் அந்த கலரில் இருக்குது. ஸோ எண்ணெய் ஏன் இந்த கலரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். ஸோ எண்ணெய் கடாயில் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு வணக்கிக்கோங்க. சிம்மில் போட்டு வணக்குங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். எப்போவுமே நீங்கள் குக் பண்ணும்போது சிம்மில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், தெரியும். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகாமல் ப போகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போது இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சி இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கு பெப்பர் போட்டிங்க அப்படின்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு சின்ன சின்னதாக தக்காளி, அதை லெமன் சைஸில் இருக்கிற தக்காளி நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நான் வந்து அப்படியே புழிஞ்சு விட்டுருக்கேன். ஸோ நீங்கள் தக்காளி போட்டிங்க அப்படின்னா சிக்கன் நல்லாயிருக்கும். தக்காளி போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டிங்க அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு அந்த ஒரு கிரேவி அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளி போடாமல் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். பட் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சிக்கன் மசாலா அப்படிங்கும்போது சிக்கன் நீங்கள் மசாலா எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனோட ஸ்மெல் வராது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இதை என்வி சாப்பிடாம இருக்கிறதுக்கு ரீசனே பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் பிடிக்காதுல்ல, அதனால தான் சாப்பிட மாட்டாங்க. அதை நம்ம வந்து ஆஸ் அ உமனாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குக் பண்ணுவோம், ஆனால் சாப்பிட தோணாது ஒரு சிலருக்கு. ஏன் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வாஷ் பண்ணும்போது வர ஸ்மெல்லுங்கனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணாது. அதனால் வந்து ஒரு சிலர் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குக் மட்டும்தான் பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அம்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் இந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா வாஷ் பண்ணும்போது மஞ்சளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்மெல் தெரியாது. அது ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை பேக்கெட் தயிர் ஊற்றி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த சிக்கனோட ஸ்மெல் சுத்தமாக இருக்குது போயிடும். அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராது. அப்போது நீங்கள் வந்து சாப்பிட்லாம்.
ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த சிக்கனை மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இந்த அந்த கிரேவி அது வந்து அது கூட வந்து நான் சிக்கனை ஆட் பண்ணிட்டேன் இப்போது. ஸோ இப்போவும் நீங்கள் சிம்லேயே வச்சிங்க அப்படின்னா அந்த மசாலா இருக் அந்த மசாலா இருக்கிற அந்த மசாலா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கனில் நல்லா ஆட் ஆகும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா, ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போகும். அப்புறம் அந்த ஃப்ளேவரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து சிம்லேயே வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். நான் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் இது நான்ஸ்டிக் அப்படிங்கிறதுனால அடியில் பிடிக்காது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு வேணும்னா, அதாவது சிக்கன் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், சப்பாத்தி இந்த மாதிரிலாம் குருமா டைப்பில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டி அரை ப டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலே வந்து சிக்கன் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு கிரேவி வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா மசாலா வணங்கின மசாலாவில் சிக்கன் வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு கிரேவியும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அட் the same time பார்த்திங்க அப்படின்னா சிக்கனும் நல்லா வெந்துட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லா வேகுது. அந்த மசாலா கூட வெந்து வேகும் போது பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாக ஸ்மெல் தெரியாதுங்க. இப்போ நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கூட எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிருக்கிறதுனால அடி பிடிக்காது. ஸோ ஒரு ட கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்க அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து எடுத்து பார்த்துக்கோங்க. சரி, நல்லா சிக்கன் கிரேவி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்குங்க. சாப்பிட்றோம் அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது இப்போவே. ஸோ ம எப்போவுமே என்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கறி லீஃப் ஆட் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கறி லீஃப் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா க இறக்குற ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா தழை ஆட் பண்ணிக்கோங்க. புதினா தழை நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா டைஜஷன் ஆகும், என்வி வந்து டைஜஷன் ஆகும். அதுக்காக நம்ம புதினா தழை போடலாம். ஒரு சிலர் வந்து அந்த ஃப்ளேவர் ஒரு சிலருக்கு பிடிக்கும். எனக்கெல்லாம் வந்து ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால நான் போடுவேன். ஸோ செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.